தோறும் வாங்குவோம் இதயம். இதயம் நல்லெண்ணெயை இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. சாரி, என்ன நல்லெண்ணெயாக இருந்தாலும் ஓகே. அதை இப்படி ஊற்றி அது ஹீட் ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி சின்ன வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. அம்மா ஸ்டைலில் இந்த மாதிரி நறுக்குவாங்க. நீங்கள் முழுசாக சேர்த்துனாலும் அது உங்கள் விருப்பம். இப்படி கட் பண்ணால் நல்லா வெந்து வரும். இதுக்கப்புறமா வரமிளகா நல்லா உள்ளே இருக்கிற விதையெல்லாம் நீக்கிட்டு ரெண்டாக பிச்சு போட்டு உள்ளே போட்டுக்கோங்க. இதில் அம்மா பதினேழு வரமிளகா எடுத்துருக்குறாங்க சிக்கனுக்கு தகுந்த மாதிரி. உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. வரமிளகா தான் இதில் வந்து மெயின் ரோலே ப்ளே பண்ணும் இந்த சிந்தாமணி சிக்கனில். ஸோ இப்படி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஏன் அப்படின்னா வேறு எந்த மசாலாஸுமே நம்ம ஆட் பண்ண மாட்டோம் இல்லையா? ஸோ அதனால காரத்துக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வரமிளகா மட்டும்தான் இருக்கும் டிபெண்ட் ஆகி. இதை கொஞ்சம் ஓரத்தில் வந்துட்டு இருக்கும் போதே உரல்ல இஞ்சி பூண்டை இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இதை இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி எடுத்து நீங்கள் உள்ளே வதக்கிட்டு இருப்பீங்கள்ல, அதுக்குள்ளே இதை போட்டுக்கோங்க. ஸோ இது நல்லா போட்டு நல்லா வதக்கி விடுங்க. பச்சை வாசனை எல்லாம் போட்டும் இந்த சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு, அது கூட இந்த வரமிளகா, இது மொத்த வாசமும் குப்புன்னு அடிக்கும். அப்படி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஸோ இது நல்லா வதங்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமாக நம்ம சிக்கனை கழுவி வச்சுருப்போம் இல்லையா? ஸோ அந்த சிக்கனை நம்ம இதுக்குள்ளே போட்டுக்கலாம். சிக்கனோட சைஸ் வந்து இந்த அளவுக்கு கட் பண்ணால் போதுமானது. ஏன் அப்படின்னா சிக்கன் வெந்து வரும்போது உள்ளே எல்லாமே கரைஞ்சு போயிடும். அதனால இந்த அளவுக்கு வெட்டுனீங்கன்னா கொஞ்சம் நம்ம வதக்க வதக்கவே சிக்கன் அதுவே தானாக சிறுசாகிடும். ஸோ இது வந்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க கட் பண்ணி. இதை உள்ளே போட்டதுக்கு அப்புறமா இந்த மாதிரி நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. அடியிலிருந்து எடுக்கணும்னு அம்மா சொல்லுவாங்க. சிந்தாமணி சிக்கனுக்கு முக்கியமான விஷயமே என்னென்னா அந்த சிக்கனை வந்து கலைச்சி விட்டுறக்கூடாது. நம்ம இப்படி அடியிலிருந்து எடுக்கிறது தான் ஃபார்முலாவே. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெரட்டும் போது மிளகாவோட டேஸ்ட்டு, இஞ்சி பூண்டோட டேஸ்ட்டு, சின்ன வெங்காயோட ஃப்ளேவர் எல்லாமே உள்ளே இறங்கும். ஸோ அந்த கறியும் ரெண்டு ரெண்டு துண்டாக வந்து கட் ஆகாமல் ஈவன் டோனில் இருக்கும். ஸோ இப்படி எல்லாமே இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறமா நம்ம வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறமா நல்லா எல்லாத்தையும் ஒன்று போல் பெரட்டி விட்டுக்கோங்க. இப்படி பெரட்டுறது வந்து கொஞ்சம் பார்த்து பக்குவமாக பண்ணணும் அப்படின்னு அம்மா சொல்லுவாங்க. அப்படி ஏனோ தானோலாம் பண்ணி விட்டுட்டோன்னா நார்மலாக இருக்கிற டேஸ்ட்டே போயிடும் அப்படின்னு. அதுக்கப்புறம் இதை டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்ம மூடி போட்டு மூடி வச்சுட்டு எடுத்தோன்னா இங்கே இந்த மாதிரி இருக்குங்க. நல்லா தண்ணி விட்டு அந்த தண்ணியிலே சிக்கன் எல்லாம் வெந்து வரமிளகாயோட காரம் பூரா அந்த சிக்கனில் இறங்கி சும்மா அப்படி இருக்கும். அல்டிமேட்டாக ஆவி பறக்க பறக்க வாசனையே வந்து ஆளை தூக்கிடும்னா பார்த்துக்கோங்களேன். இப்படி நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. இதை வந்து மோஸ்ட்லி நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிறதா நல்லது. சிந்தாமணி சிக்கனை நம்ம வந்து எந்த இடத்துலையும் டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாதுன்னு அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அப்போ தான் அதனுடைய டேஸ்ட், ஒரிஜினல் டேஸ்ட் அப்படியே இருக்கும். அதனால இதை எந்த விதமான டிஸ்டர்பும் பண்ணாமல் நம்ம இந்த பதத்துக்கு வந்தோடனே ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். அவ்வளோதாங்க. நல்லெண்ணெய் மிதக்க மிதக்க எப்படி இருக்குது பாருங்களேன். வரமிளகா மொத்தம் அந்த சிக்கனில் இறங்கி இருக்கும். அதனால சிக்கன் நல்லா தாறுமாறான காரத்தில் ஸ்பைஸியாக இருக்கும். அதுதானே நமக்கு தேவை. காரம் வந்து சிக்கனில் இருக்காது, சிக்கன் தான் காரத்துக்குள்ளே இருக்கும். அந்த லெவலில் இருக்கும் இந்த சிந்தாமணி சிக்கன். நம்மளோட கொங்கு நாட்டு பாரம்பரியமான ஸ்பெஷல் சிந்தாமணி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லாம்பட்டி சிக்கன்னு சொல்லுவாங்க. இதை மறக்காமல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு என்கிட்ட சொல்லுங்கள்.